உலகத்திலேயே ஜல்லிகட்டு காளைகளுக்காக நீச்சல் குளம் கட்டி அழகு பார்த்த விவசாயி தனக்கு பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுத்த காளைக்கு 6400 சதுர அடியில் பிரம்மாண்ட நீச்சல் குளம். சிங்கம்புணரி அருகே கிழவயல் கிராமத்தில் விவசாயியின் வினோத செயல். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே எஸ்புதூர் ஒன்றியம் கிழவயல் கிராமத்தில் வசித்து வருபவர் சிவானந்தம். இவர் தனக்கு சொந்தமான இடத்தில் நெல், மிளகாய் உள்ளிட்ட பயிர்களை சாகுபடி செய்து வருகிறார். இவருடைய கட்டுத்துறையில் 5க்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருகிறார். ஒவ்வொரு காளையும் மிகுந்த திமிருடன் பார்ப்பவர்களை அச்சப்பட வைக்கும் வகையில் வளர்த்து வருகிறார். குறிப்பாக துர்வன் என்கின்ற அவருடைய காளை ஜல்லிக்கட்டுகளில் மிகுந்த பிரசித்தி பெற்ற காளையாகும். இந்த காளை வளர்ப்பதிலேயே பெருமையாக உள்ளது என எண்ணிய சிவானந்தம் மலை சார்ந்த பகுதியில் வசித்து வந்த போதில் காளைகளை நீச்சல் பழக்க குளங்கள் ஏதும் இல்லாத காரணத்தால் தனது சொந்த வயலின் மேற்பகுதியில் சுமார் 6400 சதுரடி பிரம்மாண்ட நீச்சல் குளத்தை விவசாயி சிவானந்தம் கட்டியுள்ளார். தனது வயலின் மேல்புறத்தில் இருந்த இந்த பிரம்மாண்ட கான்கிரீட் நீச்சல் குளம் 80 அடி நீளமும் 80 அடி அகலமும் 13 அடி ஆழமும் சுமார் 86,000 கன அடி நீரை சேமிக்கும் கொள்ளளவு கொண்டதாகும். தினந்தோறும் தான் செல்லமாக வளர்க்கும் துருவன் காளையை நீச்சல் பயிற்சி கொடுத்து வருகிறார் என்பதை மிகுந்த சிறப்பம்சமாகும். முழுவதும் சிமெண்டால் கட்டப்பட்ட இந்த நீச்சல் குளத்தில் தனது ஜல்லிக்கட்டு காளைகளை தினந்தோறும் நீச்சல் பயிற்சிக்கு உட்படுத்துவது சிவானந்தத்தின் அன்றாட பணியாக உள்ளது. விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வரும் சிவானந்தம் மஞ்சுவிரட்டு காளைகளுக்காக பெரும் பணம் செலவு செய்துள்ளது அந்த பகுதி விவசாயிகளை மிகுந்த பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. கடல் போல் சேமிக்கப்பட்ட நீரில் ஜல்லிக்கட்டு காளைகளை நீச்சல் பயிற்சி செய்ய வைத்து ஊட்டமாகவும் உற்சாகமாகவும் வளர்த்து வருகிறார். சிவானந்தத்தின் இந்த செயல் ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருபவர்களிடையே மிகுந்த ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தும் என்றால் அது மிகையாகாது. உலகத்திலேயே ஜல்லிக்கட்டு காளைகளுக்காக நீச்சல் குளம் கட்டி அழகு பார்த்த விவசாயி தனக்கு பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுத்த காளைக்கு 6400 சதுர அடியில் பிரம்மாண்ட நீச்சல் குளம். சிங்கம்புணரி அருகே கிழவயல் கிராமத்தில் விவசாயியின் வினோத செயல். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே எஸ்புதூர் ஒன்றியம் கிழவயல் கிராமத்தில் வசித்து வருபவர் சிவானந்தம். இவர் தனக்கு சொந்தமான இடத்தில் நெல், மிளகாய் உள்ளிட்ட பயிர்களை சாகுபடி செய்து வருகிறார். இவருடைய கட்டுத்துறையில் 5க்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருகிறார். ஒவ்வொரு காளையும் மிகுந்த திமிருடன் பார்ப்பவர்களை அச்சப்பட வைக்கும் வகையில் வளர்த்து வருகிறார். குறிப்பாக துர்வன் என்கின்ற அவருடைய காளை ஜல்லிக்கட்டுகளில் மிகுந்த பிரசித்தி பெற்ற காளையாகும். இந்த காளை வளர்ப்பதிலேயே பெருமையாக உள்ளது என எண்ணிய சிவானந்தம் மலை சார்ந்த பகுதியில் வசித்து வந்த போதில் காளைகளை நீச்சல் பழக்க குளங்கள் ஏதும் இல்லாத காரணத்தால் தனது சொந்த வயலின் மேற்பகுதியில் சுமார் 6400 சதுரடி பிரம்மாண்ட நீச்சல் குளத்தை விவசாயி சிவானந்தம் கட்டியுள்ளார். தனது வயலின் மேல்புறத்தில் இருந்த இந்த பிரம்மாண்ட கான்கிரீட் நீச்சல் குளம் 80 அடி நீளமும் 80 அடி அகலமும் 13 அடி ஆழமும் சுமார் 86,000 கன அடி நீரை சேமிக்கும் கொள்ளளவு கொண்டதாகும்.
தினந்தோறும் தான் செல்லமாக வளர்க்கும் துருவன் காளையை நீச்சல் பயிற்சி கொடுத்து வருகிறார் என்பதை மிகுந்த சிறப்பம்சமாகும். முழுவதும் சிமெண்டால் கட்டப்பட்ட இந்த நீச்சல் குளத்தில் தனது ஜல்லிக்கட்டு காளைகளை தினந்தோறும் நீச்சல் பயிற்சிக்கு உட்படுத்துவது சிவானந்தத்தின் அன்றாட பணியாக உள்ளது. விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வரும் சிவானந்தம் மஞ்சுவிரட்டு காளைகளுக்காக பெரும் பணம் செலவு செய்துள்ளது அந்த பகுதி விவசாயிகளை மிகுந்த பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. கடல் போல் சேமிக்கப்பட்ட நீரில் ஜல்லிக்கட்டு காளைகளை நீச்சல் பயிற்சி செய்ய வைத்து ஊட்டமாகவும் உற்சாகமாகவும் வளர்த்து வருகிறார்.